Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. 1 பேதுரு அதிகாரம் 5வது அதிகாரம் 9வது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, உறுதியாக திடமாக நம்பிக்கையோடு ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். எதை குறித்தும் பயப்படாதீங்க. இது இப்படி ஆகிவிடுமோ, அது ஒருவேளை அது அப்படி ஆகிவிடுமோ என்று பதறாதீங்க, கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க. நம் ஆண்டவர் உங்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, எப்படி உங்களை நடத்தி கொண்டு இருக்கிறார் என்பதை ஒரு காலும் மறக்காதீங்க. தேவ பிள்ளையே, 1000 பேர் 1000 பேசுவார்கள். அந்த 1000த்திற்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயிலும் போதாது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, பேசுவதற்கு எல்லாம் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தா இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. பேசுறவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லி திருப்திப்படுத்த முடியுமா? முடியவே முடியாது. நாம் யாருக்கும் பதில் சொல்ல அவசியம் இல்லை. தேவ பிள்ளைகளே, நாம் பதில் பேசி உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டியது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை தான். அவரை நம்பும் உங்களை என்னை இயேசப்பா ஒரு நாளும் கைவிட மாட்டார். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளையே, குரங்கு தன் குட்டியோடு கிளை கிளையாக தாவும். அந்த குரங்கு குட்டி தன்னுடைய தாயை இறுக பற்றி கொள்ளும். எத்தனை உயரமாக தாய் குரங்கு சென்றாலும் தான் இருப்பது தன் தாயிடம் என்று அறிந்து இருப்பதினால் உறுதியோடும் நம்பிக்கையோடும் பயம் இல்லாமல் பதறாமல் கவலைப்படாம தாய்க்கு இடுப்புகளை கட்டி பிடிச்சி அப்படியே இருந்துரும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, உங்க வாழ்க்கையில ஆண்டவரை மாத்திரம் உறுதியாக அந்த ஒரு பற்றி கொண்டால், எப்படி பற்றின அனைத்து பிடிச்சு கொண்டாங்கன்னா, எவ்வளவு பெரிய போராட்டம், சோதனை, கைவிடப்பட்ட நிலைகள் வந்தாலும் ஆண்டவரை நீங்க நம்பி இருக்கிறபடியால் ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றிலும் சமாதானம் தந்து காத்து கொள்ளுவார். நீங்க பயப்படாதீங்க தேவ பிள்ளை, ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். நீங்க ஐயோ ஆண்டவர் என் கூட இல்லைன்னு மட்டும் நினைக்கிறாங்க. ஆண்டவர் நம்ம கூட இல்லைன்னா என்றைக்கோ நம்ம மண் மறைஞ்சிருப்போம், செத்து போயிருப்போம். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் தேவ பிள்ளைகளே. ஆனா நம்ம அதை உணராம இருக்கிறோம். தேவ பிள்ளை, ஆண்டவரின் சமாதானம் உங்க வாழ்க்கையில், உங்க குடும்பத்தினரின் வாழ்க்கையில் பெரிதாக இருக்கும். கவலைப்படாதீங்க. பூரணமான சமாதானம், பாதுகாப்பை ஆண்டவர் உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு 100க்கு 100 தருவார். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளை, மனிதர்களை மனுஷிகளை ஆண்டவரை விட அதிகமாக நம்பாதீங்க, சார்ந்து இருக்காதீங்க. ஆண்டவரை மட்டும் 100க்கு 100 சார்ந்து இருங்க. அவர் உங்களையும் உங்கள் எல்லாவற்றையும், எப்படி உங்களையும் உங்கள் குடும்பங்கள், தொழில் என்னெல்லாம் செய்யறவங்க எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன செய்வாரு?
பார்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. இனி ஆண்டவரை மட்டும் எப்படி ஆண்டவரை உறுதியாக பிடித்து கொள்ளும் மனநிலையை கேட்டு தேவ சமூகத்துல நம்ம ஜெபிப்போமா? ஜெபம். உம்மையே உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்த எங்கள் அன்பு தாயும் தகப்பனுமானவரே இயேசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் மனம் தளராமல் உமையே இயேசப்பா, உமையே உறுதியாக பிடித்துக்கொள்ள, உறுதியாக பற்றி கொள்ள இயேசப்பா, பிடித்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு உறுதியான மனதை எனக்கு தாருங்க ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதமான சமாதானத்தையும் பாதுகாப்பையும் என் வாழ்வில் அனுபவிக்க இரக்கம் பாராட்டுங்க இயேசப்பா, இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே என்று இந்த நேரம் இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கும் இவர்களும் இவர்கள் குடும்பங்களும் உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டிருப்பதால், நம்பிக்கொண்டிருப்பதால் இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து பூரண சமாதானத்துடன் பாதுகாத்துக் கொள்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.